அனைவருக்கும் துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கும் அன்னையினுடைய பெருநாள் நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். Happy feast. நல்ல சத்தமாக சொல்லாமே. இது ஒரு நன்றியின் விழா. கடந்த ஆண்டு முழுவதும் இந்த அன்னையின் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி சொல்லுகின்ற ஒரு விழா. தனிப்பட்ட விதத்திலும் குடும்பங்களிலும் இந்த இறை சமூகத்திலும் எவ்வளவு துன்பங்களை எல்லாம் நாம் மீட்டெடுத்தோம், அவைகளிலிருந்து நாம் விடுதலை அடைந்தோம், பிறகு மகிழ்ந்தோம் என்பதனை நன்றி பெருக்கோடு நினைத்து நன்றி சொல்லுகின்ற ஒரு விழா இந்த விழா. கிறிஸ்துவில் அன்பினிறை சகோதர சகோதரிகளே, நமது வாழ்வு உறவிலே இருக்கின்றது. எனக்கு மற்றவர்கள் தேவை, மற்றவர்களுக்கு நான் தேவை. ஒரு சமூகமாக, ஒரு குடும்பமாக நாம் வாழ பணிக்கப்பட்டிருக்கின்றோம், தனிமையில் அல்ல, மாறாக பிறரோடு சேர்ந்து வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த கூட்டு வாழ்விலே கடவுளும் அவசியம், கடவுளும் இருக்க வேண்டும். கடவுளும் நமது குடும்பத்தில் ஒருவர் என்கின்ற அந்த நிறை அனுபவத்தோடு நாம் வாழ பணிக்கப்பட்டிருக்கின்றோம். அன்பின் நிறை சகோதர சகோதரிகளே, எவ்வளவுக்கு எவ்வளவு நாமும் கூட பிறருக்கு மகிழ்ச்சியை தர முடியும், பிறருடைய துன்பங்களுடைய முடிச்சுகளை அவிழ்க்க முடியும், அதன் விளைவாக எவ்வாறு பிறர் நலமுடன் வளமுடன் வாழ முடியும் என்பதனை இன்றைக்கு கேட்ட இந்த வாசகத்தின் அடிப்படையில் உங்களோடு சிந்திக்க விரும்புகின்றேன், தியானிக்க விழைகின்றேன். இன்றைய முதல் வாசகத்திலே ஆபிரகாம் வந்த விருந்தினர்களை விமர்சையாக உபசரிக்கின்றார். யார் என்று தெரியாது, மூவர் தென்படுகின்றார்கள். இதை விவிலிய அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள், மூவொரு கடவுளே அங்கு வந்ததாக, அவர்களோடு உரையாடியதாக, அவர்களோடு உண்டதாக, இளைப்பாறியதாக. அதன் அடிப்படையில் இந்த இறை மனிதர்கள் கடவுளே அவர்களுக்கு வாக்களிப்பதாக, அவர்களுக்கென ஒரு துன்ப முடிச்சு, ஒரு பெரிய ஏக்கம், தங்களுக்கு பிள்ளையே இல்லை என்கின்ற அந்த சோகம், இறைவன் அவர்களுடைய உள்ளாழத்தை புரிந்து கொண்டு, எங்கே உன் மனைவி சாராள் என்று கேட்கின்ற போது அவள் உள்ளே இருக்கின்றார் என்று சொல்லுகின்றார். அடுத்த முறை இளைவேனிற் காலத்திலே நாங்கள் வருகின்ற போது உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கும் என்று அவர் வாக்களிக்கின்றார். ஆனால் பனிரெண்டாவது வசனத்திலே, பத்தாவது வசனத்தோடு இன்றைய வாசகம் முடிகின்றது. பனிரெண்டாவது வசனத்திலே இதை கேட்டு சாராள் சிரிக்கின்றாள். இதை கேட்டு சாராள் சிரிக்கின்றாள். எப்படி? எனக்கோ வயதாகின்றது, எனது கணவனுக்கோ வயதாகின்றது, எல்லாம் முற்று பெற்றுவிட்டது, எப்படி எனக்கு ஒரு குழந்தை பிறக்கப் போகின்றது? சாராள் சிரிக்கின்றாள். ஆனால் அந்த குழந்தைக்கே அதுவே பேராக அமைகின்றது. ஈசாக் என்றால் அவன்தான் என் சிரிப்பு, அவன்தான் என் மகிழ்ச்சி. கிறிஸ்துவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, எப்படி ஒருவர் பலர் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொணர முடியும்? எப்படி பிறருடைய கஷ்டங்களிலிருந்து மற்றவர்களை விடுவிக்க முடியும்? இது இருவருக்கும் உள்ள அந்த உறவினை அல்லது பலருக்கும் உள்ள அந்த உறவினை இது குறிக்கின்றது. நானும் எனது மனதினை திறக்க வேண்டும், மற்றவர்களும் தங்கள் இதயங்களை திறக்க வேண்டும். கண்டிப்பாக இந்த இரண்டிற்கும் நடுவிலே பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு கஷ்டங்கள், பல்வேறு வேதனைகள். எனக்கும் கடவுளுக்கும் உறவு வேண்டும் என்று நான் விரும்பினாலும் கூட எவ்வளவு தடைகள், எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு சங்கடங்கள், எவ்வளவு புரிதல்கள் இல்லாமை. அது நம்ம குடும்பத்தில் எடுத்துக்கோமே. நாற்பது ஆண்டுகள் ஒன்றாக வாழ்ந்தோம், ஐம்பது ஆண்டுகள் கணவன் மனைவியாக வாழ்ந்தோம். எல்லாம் புரிந்து விட்டதா? எல்லாம் தெரிந்து விட்டதா? எல்லா நேரங்களிலும் மாறுதலாக இருந்தோமா? புரிந்து கொண்டோமா என்று நாம் அலசி ஆராய்ந்து பார்க்கின்ற போது ஏதோ தடைகள் இருக்கின்றன, குறைபாடுகள் இருக்கின்றன. இதைத்தான் பவுலடியார் மிக தெளிவாக இரண்டாவது வாசகத்திலே அவர் சொல்லுகின்றார். ஒருவித துன்பம், ஒருவித போராட்டம். திரு அவை என்பது, குடும்பம் என்பது அவ்வளவு சுலபமானது அல்ல. ஆனால் கிறிஸ்து இருக்கின்றார், கிறிஸ்து உங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அதுதான் ஒரு ஆதாயம். அது போதும் எனக்கு வருகின்ற துன்பங்களை அகற்றுவதற்கு, வருகின்ற போராட்டங்களை மேற்கொள்வதற்கு அது போதும், கிறிஸ்து எனக்கு போதும் என்கின்ற நம்பிக்கையை நாம் நிறைவாக பெற்றிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஆசிக்கின்றார். அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, நற்செய்தி வாசகத்திற்கு வருவோம். மார்த்தா மரியாள் யோவான் மிக தெளிவாக தனது நிகழ்விலே குறிப்பிடுகின்றார். இன்றைக்கு நாம் லூக்கா நற்செய்தியாளருடைய அந்த பகுதியை நாம் படிக்க கேட்டோம். வரவேற்றது மரியாள்தான். பரபரப்பாக மாறிவிடுகின்றார். பிறகு மரியாவை எனக்கு உதவி செய்யுமாறு சொல்லலாமே என்கின்ற பரிந்துரையை வைக்கின்றார். இது ஒரு குடும்ப சூழல். அந்த குடும்பத்தை பற்றி இயேசுவுக்கு தெரியும். இயேசு இந்த குடும்பத்தை நேசித்தார். பெத்தானியாவில் இருந்தது லாசருடைய குடும்பம். இதற்கு முன்பாக நாம் தோமையாரோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது, தோமையார் மற்ற சீடர்களோடு இருந்தபோது நான் பெத்தானியா போக வேண்டும் என்று அவர் சொல்லுகின்றார். ஆனால் சீடர்கள் அவரை தடுக்கின்றார்கள். ஒருவேளை நீர் கொல்லப்படலாம், உம்மை துன்புறுத்துவார்கள், கண்டிப்பாக போகக்கூடாது என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் இயேசு போக வேண்டும் என்று எத்தனிக்கின்றார். அதனால்தான் அவர் லேட்டாக போகின்றார். அதுக்குள் லாசர் இறந்து விடுகின்றார். ஆனால் தோமையார் என்ன சொல்கின்றார்? வாருங்கள், நாமும் போவோம், அவரோடு மடிவோம் என்று சொல்கின்றார். இதனுடைய பின்னணியும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது அவருக்கு உகந்த அல்லது அவருக்கு பிடித்த ஒரு குடும்பம், அறிந்த குடும்பம், அவர்கள் தேவையில் இருக்கின்றார்கள் என்பது மட்டுமல்ல. அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, ஒரு நிறை மனிதனாக இயேசுவுக்கும் அந்த குடும்பம் தேவைப்பட்டது. ஒரு நிறை மனிதனாக, நிறை கடவுளாக இருந்தார், நிறை மனிதனாக இருந்தார். அவருக்கும் இந்த நேரம் தேவைப்பட்டது. அதனால் அவர் செல்லுகின்றார். இயேசு மார்த்தாள் செய்தது சரி அல்ல என்று சொல்லவே இல்லை. எது உயர்ந்தது எது தாழ்ந்தது என்பதை தாண்டி எதை நாம் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதை தான் அவர் சொல்லுகின்றார். மரியா நல்லதை தேர்ந்து கொண்டார். அப்படி என்றால் என்ன? நமது உறவிலே, உறவின் வாழ்விலே பல நேரங்களில் நாம் நமது ஊனக்கண்களால் கண்டவை மட்டுமே எல்லாம் பெரிது என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். நாமும் கூட பரபரப்பாக இடவில்லை. யாரோ வந்தாக்க உடனே ஓடுறோம், கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி தரோம், இல்லை டீ போட்டு தரோம், என்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்கிறோம், அவங்களுக்கு விருப்பம் அறிந்து அதை நாம் சமைத்து கொடுக்கின்றோம், நன்றாக சாப்பிடுகின்றார்களா என்று நாம் பார்த்து கொள்கின்றோம். இதெல்லாம் நடைபெறுகின்றது ஊனக்கண்களினால். ஆனால் அகக்கண்களினால் நமது உறவு அமைகின்றதா?
அவருடைய உள்ள கிடக்கைகளில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்றன என்பதை நாம் என்றைக்காவது உணர்ந்திருக்கின்றோமா? அவருடைய கஷ்டங்கள் என்ன? அவருடைய வேதனைகள் என்ன? எதெல்லாம் அவர்களை அமுக்கி நசுக்கி கொண்டிருக்கின்றது? என்னால் ஏதாவது செய்ய முடியுமா என்கின்ற அந்த கேள்விக்கு நாம் எப்பொழுதாவது இடம் தந்திருக்கின்றோமா? சில வேளைகளில் அதை தவிர்ப்பதற்காகவே அவர்களுக்கு நல்லா சாப்பாடு போட்டு எவ்வளோ சீக்கிரமாக அவர்களை அனுப்ப வேண்டுமோ அப்படி அனுப்பி வைத்து விடுவோம். பேசுவதற்கு சந்தர்ப்பம் தரமாட்டோம். உரையாடுவதற்கு நாம் சூழலை ஏற்படுத்த மாட்டோம். விரைவில் முடிந்து அனுப்பிவிட வேண்டும் என்கின்ற எண்ணம். கிறிஸ்துவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, ஒரு நிறை மனிதனாக ஒருவேளை இயேசு ஆறுதலுக்காக வந்திருக்கலாம். அவருடைய கஷ்டங்களை யாராவது புரிந்து கொள்வார்களா, ஆறுதலாக இருப்பார்களா என்கின்ற ஏக்கத்தோடு கூட வந்திருக்கலாம். ஏன் இருக்கக்கூடாது? எல்லா துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்த இயேசு இதை ஏன் எதிர்பார்க்க கூடாது? எனது துன்ப முடிச்சுகளை யாராவது அவிழ்ப்பார்களா என்று ஏன் அவர் எதிர்பார்த்திருக்க கூடாது? அதை சரியாக மரியாள் செய்கின்றாள். அகக்கண்களினால் உள் உணர்வுகளை புரிந்து கொள்கின்றவளாய், அவர் படுகின்ற கஷ்டங்களையும் வேதனைகளையும் அறிந்து கொண்டவளாய் அவர் காலடி அமர்ந்து அவர் சொல்வதை கேட்கின்றாள். இதுதான் சீடத்துவத்தினுடைய முதல் படி. அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, நமது உறவினுடைய முதல் படி, அடிப்படை அமர்வது, இயேசுவின் காலடியில் அமர்வது, அவர் சொல்வதை கேட்பது, தியானிப்பது, பிறகு மற்ற செயல்பாடுகள், பிறகு நமது அன்பு செயல்பாடுகள். யாரும் இதை செய்யக்கூடாது என்று சொல்வதில்லை. ஆனால் மற்றவர்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். நான் எதை செய்தாலும், நான் எதை பேசினாலும், எத்தகைய ஒரு அன்பு செயல்பாடுகளில் நான் ஈடுபட்டாலும் இது கிறிஸ்துவினுடைய அனுபவத்திலிருந்து ஊற்றெடுக்கின்றது. இது கிறிஸ்துனுடைய வாழ்விலிருந்து எனக்கு பரிசாக தரப்படுகின்றது. இது கிறிஸ்துவை மையப்படுத்திய ஒரு செயலாக அமைகின்றது. கிறிஸ்துனுடைய அந்த அனுபவம் என்னை உந்தி தள்ளுகின்றது பிறருடைய துன்பங்களிலும் கஷ்டங்களிலும் பங்கெடுப்பதற்கு. இல்லைன்னா நம்முடைய செயல்பாடுகளும் ஒரு என்ஜிஓ செய்கிற மாதிரி தான். ஒரு விசுவாசம் இல்லாமல், ஒரு நம்பிக்கை இல்லாமல், ஒரு அன்பு இல்லாமல் எதையோ செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு செயல்பாடாகத்தான் அமைந்துவிடும். அன்பினிறை சகோதர சகோதரிகளே, இதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உறவிலே அகக்கண்கள் கொண்டு பார்க்க, உள்ள கிடக்கைகளில் அவர்கள் தாங்கியிருக்கின்ற கஷ்டங்களையும் வேதனைகளையும் கண்டு உணர, நாம் முற்பட வேண்டும். அதனால்தான் இயேசு மரியாவை மெச்சுகின்றார். அவர் நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டார் என்று சொல்லுகின்றார். மார்த்தா செய்தது தவறு என்று அவர் ஒரு நாளும் சொல்லவில்லை. ஆனால் அதை இன்னும் நன்றாக செய்யலாமே, அவளும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருக்கலாமே, பிறகு இருவரும் மூவருமாக சேர்ந்து இதை செய்திருக்கலாமே என்கின்ற ஒரு எண்ணத்தை அவர் தருகின்றார். அன்னை மரியாளுடைய வாழ்விலே எனக்கு பிடித்தமான ஒரு பகுதி சிலுவை பாடுகளினுடைய அந்த நான்காவது ஸ்தலம். என்னது அது? இயேசு தனது தாயை சந்திக்கின்றார். கல்வாரி நோக்கி போகின்ற போது மகனும் தாயும் சந்திக்கின்றார்கள். அது ஒரு சிறப்பான சந்திப்பு. கண்டிப்பாக நேர்கொண்டு பார்த்திருப்பார்கள். கண்ணும் கண்ணும் சந்திக்கின்றன. இருவருக்கும் பல்வேறு நினைவுகள் வந்திருக்க வேண்டும். கண்டிப்பாக மரியாளுக்கு தனது மகனை பற்றி நன்றாக தெரியும். அவர் எங்கிருந்து வந்தவர் என்பதை அவர் அறிவார். அவர் யார் என்பதை அவர் அறிவார். இயேசுவுக்கு தான் தாய் என்பதையும் அறிவார். அந்த கடவுளுக்கு தானும் ஒரு மகள் என்பதையும் அவர் அறிவார். அவரை பெற்றெடுக்க அவர் பட்ட பாடுகள், இடம் கிடைக்காமல் அலைந்த அந்த தருணங்கள், எகிப்திற்கு ஒரு அனாதையாக அந்த குழந்தையை தூக்கி கொண்டு ஓடிய அந்த தருணம், கோவிலிலே காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த தருணம், பிறகு காணாமல் போனபோது அவரை கண்டடைந்த அந்த தருணம், கானாவூர் நிகழ்வு, இப்படி பல்வேறு நிகழ்வுகள் மாதாவினுடைய எண்ணத்திலே ஓடி இருக்க வேண்டும். இந்த மகனுடைய கஷ்டங்களில் நானும் உடனிருந்தேன், நானும் உடனிருக்கின்றேன் என்கின்ற எண்ணம் ஓடி இருக்க வேண்டும். ஆனால் மாதா தனது மகனை பார்த்து போதும்பா ஓடி வந்துரு சொல்லவில்லை. முன்னேறு, போ, படு. காரணம், நீர் இந்த பாடுகளெல்லாம் படுவது, இந்த துன்பங்களை எல்லாம் படுவது மக்களுடைய ஈடேற்றத்திற்காக, நீ உண்மையை உரைத்ததற்காக, நீர் சவால்களை விடுவித்ததற்காக, நீர் எதிர்த்ததற்காக, நீ எதிர்க்கப்படும் ஒரு அருங்குறியாக இருந்ததற்காக நீர் கொல்லப்படுகின்றாய். தைரியமாக போ, பின்வாங்காதே என்கின்ற அந்த மனநிலையை கண்டிப்பாக இயேசுவிடம் அவர் தந்திருக்க வேண்டும். அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, அந்த நேரத்திலே அவருடைய கஷ்டங்களை அவர் ஒன்றொன்றாக எடுத்திருக்க வேண்டும். இயேசுனுடைய பாடுகளிலே தான் துணை நிற்பதாக அவருக்கு அந்த ஒரு உணர்வினை தந்திருக்க வேண்டும். உன் கஷ்டத்தில் நானும் இருக்கின்றேன், இது அடுத்தபடி. உன்னுடைய துன்பத்திலே நானும் இருக்கின்றேன் என்கின்ற அந்த ஒரு உணர்வினை மரியாள் இயேசுவுக்கு தந்திருக்க வேண்டும். அதனால் இயேசுனுடைய பார்வையிலும் இயேசுனுடைய இதயத்திலும் பல எண்ணங்கள் ஓடி இருக்க வேண்டும் மரியாளை குறித்து. ஒரு பெண்ணாக அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க வேண்டும். தனக்கென இருந்த கனவுகளை எல்லாம் அவர் விட்டிருக்க வேண்டும். தனக்கு ஒரு தாயாக வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தை தாங்கினாரே, கடவுளுடைய திட்டத்திற்கு தன்னையே அடிமையாக்கி கொண்டாரே. யோசேப்பினுடைய சிந்தனைகளுக்கெல்லாம் அவர் உள்வாங்கினாரே. கண்டிப்பாக நான் எனது தாய் தந்தையை விட்டு ஒளிந்து கொண்டேனே, என்னை தேட வேண்டும் என்று நான் சிறிது நேரம் அவரிடமிருந்து விலகினேனே, என்னால் என்ன செய்ய முடியும் என்கின்ற கேள்வியை கேட்டு ஒருவேளை மனநோக செய்திருப்பேனே. இதெல்லாம் இயேசுனுடைய இதயத்திலும் ஓடி இருக்க வேண்டும். இப்பொழுது இயேசுவும் மாதாவின் மனத்தில் இருந்த அந்த துன்ப முடிச்சுகளை எல்லாம் ஒவ்வொன்றாக அவிழ்க்கின்றார், களைகின்றார். இருவரும் கண்டிப்பாக ஒருவர் ஒருவருக்கு உதவுகின்றார்கள். தாயும் மகனும் இந்த உறவிலே, இந்த சந்திப்பிலே. கிறிஸ்துவில் அன்பினரை சகோதர சகோதரிகளே, இத்தகைய ஒரு உணர்வினைத்தான் இந்த அன்னையை நாடி வருகின்ற போது நமக்கு ஏற்பட வேண்டும். எனது கஷ்டம், எனது வேதனை, கண்டிப்பாக அன்னையினுடைய உதவி நமக்கு தேவை. அன்னையினுடைய உதவி நமக்கு தேவை. ஆனால் அன்னை மரியாள் இன்றைக்கு நமக்கு சொல்வதெல்லாம் கண்டிப்பாக கண்டிப்பாக நான் உங்களோடு இருக்கின்றேன், உங்களது குடும்பத்திலே நான் இருக்கின்றேன், உங்களது கஷ்டங்களில் நான் இருக்கின்றேன், உங்களுடைய வேதனைகளில் நான் இருக்கின்றேன், எனது மகனிடம் பரிந்து பேசி உங்களுக்கு அனைத்தையும் கேட்டு தருகின்றேன் என்று சொல்லுகின்ற அந்த அன்னை மரியாள் நாமும் கூட பிறருடைய துன்பங்களை, துன்ப முடிச்சுகளை அவிழ்க்க வேண்டும். பிறருடைய கஷ்டங்களை புரிந்து அவர்களை விடுவிக்க வேண்டும் என்கின்ற செய்தியையும் தருவதாக அமைகின்றது. எனவே நாமும் கூட கல்வாரி நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த பயணத்திலே, இந்த துன்ப பயணத்திலே, இந்த கஷ்ட பயணத்திலே, இந்த பாடுகளின் பயணத்திலே நாம் தனிமையில் இல்லை.
மரியாவும் உடன் இருக்கின்றார், சிலுவை சுமக்கின்ற இயேசுவும் நம்மோடு இருக்கின்றார். நாம் படுகின்ற பாடுகள் அவருக்கு நன்றாகவே தெரியும். சொல்லிதான் தெரிய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் அவரை நாம் நம்ப வேண்டும், மரியாளை நம்ப வேண்டும். எனக்கு விடுதலை கிடைக்கும் என்கின்ற அந்த நம்பிக்கையை நாம் உறுதியோடு அர்ப்பணிக்க வேண்டும். அப்பொழுது கண்டிப்பாக நாம் கொண்டாடுகின்ற இந்த திருவிழாவின் வழியாக நாம் மட்டுமல்ல வெற்றி பெறுவது, நான் மட்டுமல்ல வெற்றி பெறுவது, நான் மட்டுமல்ல விடுதலை அடைவது, என்னால் மற்றவர்களும் அடைகின்றார்கள், மற்றவர்களும் கஷ்டத்திலிருந்து விடுதலை அடைகின்றார்கள். அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, எனவே இந்த நாளிலே இந்த திருப்பலியிலே உங்கள் எண்ணங்களோடு உங்களை நீங்கள் கையளியுங்கள். உங்களுடைய கஷ்டங்களோடு இறைவனுக்கு உங்களையே நீங்கள் கையளியுங்கள். நம்மை விட, இங்கு இருக்கின்ற ஒவ்வொருவரை விட அன்னை மரியாள் பட்ட கஷ்டங்கள் ஏராளம், இயேசு பட்ட கஷ்டங்கள் ஏராளம். அவருடைய துன்பங்களோடு நமது துன்பங்களை ஒப்பிட்டு பார்க்கையில் இது எம்மாத்திரம். இதுவும் நமக்கு ஆறுதலான ஒரு செய்தி. அது மட்டுமல்ல, இன்றைக்கு பிறருடைய கஷ்டங்களுக்காக வேண்டுங்கள். வலப்புறம் இடப்புறம் முன் பின் இருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்காக, அவருடைய குடும்பங்களுக்காக ஜெபித்து பாருங்கள். நீங்களும் விடுதலை அடைவீர்கள். நீங்களும் உங்களது கஷ்டத்திலிருந்து விடுதலை அடைவீர்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் பிறருக்காக ஜெபிக்கின்றோமோ, அது கோவிலில் மட்டும் இருக்க வேண்டிய அவசியமில்லை. பயணம் செய்கின்ற போது அருகில் அமர்ந்திருக்கின்றவர்களுக்காக ஜெபியுங்கள். கடைக்கு போகின்ற போது எதிரே வருகின்றவர்களுக்காக ஜெபம் செய்யுங்கள். கடவுளை, இந்த குடும்பத்தை காப்பாற்று, இந்த அம்மாவனுடைய குடும்பம் நன்றாக இருக்கட்டும், வளமுடன் வாழட்டும் இவர்கள் என்று சொல்லி பாருங்கள். தெரியாதவர்கள் அறியாதவர்களை உபசரித்து பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு வரன் கிடைக்கும், நமது துன்ப முடிச்சுகளும் அவிழும். அன்னை மரியாள், துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கும் அன்னை மரியாள் நமக்காக பரிந்து பேசட்டும். ஆமென்.